எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் lunch box recipe தான் பண்ண போகிறேன். உங்கள் வீட்டில் மாங்காய் இருக்கும்போது இந்த சாதம் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மாங்காய் புளி சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் 2 பேருக்கு தான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால இந்த மாங்காயில் பாதி அளவு தோல் சீவிட்டு எடுத்துக்கிறேன். மாங்காய் திருவிக்கலாங்க. நான் சாதம் ஏற்கனவே வடித்து வச்சுருக்கேன். இது புளி சாதம் கலருவோம்ல, அந்த அளவு உதிரியாக வடித்து வச்சுக்கலாம். சாதத்தில் துருவின மாங்காய் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சாதம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாங்காய் நீங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி கூடவாவோ குறைச்சலாவோ சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். கலந்த சாதத்தை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ்ல ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதும் மல்லி விதை 1 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், சீரகம் 1/4 டீஸ்பூன், கடுகு 1/4 டீஸ்பூன், எள்ளு 1/2 டீஸ்பூன், வரமிளகாய் 2. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதை மிக்சி ஜார்லேயோ இல்லைன்னா இடி கல்லுலையோ இடித்து ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய், வேர்க்கடலை, கடலை பருப்பு, உளுந்தம்பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்துட்டு பொன்னிறமாக வறுபட்டதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடியை இதில் சேர்த்துடலாம். பொடி சேர்த்துட்டு ரொம்ப வறுக்காம கலந்து மட்டும் விட்டுக்கலாம். திருவண மாங்காய் சாதம் கலந்து வச்சிருக்கோம்ல, அந்த சாதத்தை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சாதம் லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் கொடுத்து அனுப்பி பாருங்க, மிச்சம் வைக்காம சாப்பிட்ருவாங்கங்க. கண்டிப்பாக பாக்ஸ் காலியாக தான் வீட்டுக்கு வரும். அவ்வளோதாங்க, அருமையான மாங்காய் புளி சாதம் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா REVATHI SRINIVASAN SR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேங்க.